ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இன்னைக்கு உரைநடை உலகம் இயல் 1 வளர் தமிழ் இந்த பாடப்பகுதியை தான் நம்ம பார்க்க போறோம். தமிழ் மொழி வந்து என்னைக்குமே இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது. காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்கல்ல, காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது. அதுதான் எப்ப வந்து நம்ம வளைஞ்சி கொடுத்து காலத்துக்கு ஏத்த மாதிரி நதியை ஒப்பிடுவாங்க. நதி எப்படி மேடு பள்ளம் எல்லாத்தையும் தாண்டி எந்த இடம் எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஐயோ இப்படி இருக்கே அப்படின்ட்டு நின்னுடாது, மலைச்சு போய் நிக்காது, அது பாட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அருவி மாதிரி கீழே பள்ளம் வந்தா அப்படியே அருவியா கொட்டும், திருப்பி தன்னுடைய பாதையில போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் தமிழும் வந்து என்ன சொல்றாங்க, தன்னை காலத்திற்கு ஏற்ப மாதிரி அது வந்து மாத்திக்குது. அதனாலதான் வந்து 3000 4000 வருஷத்துக்கு அப்புறமும் தமிழ் வந்து இந்த உலகத்துல நிலைச்சு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸஸ்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா, கொரோனா காலத்துல. அதனால ஐயோ ஆன்லைன் கிளாஸ் எப்படிடா நம்ம படிக்கிறது அப்படிலாம் நினைக்காம காலத்துக்கு ஏத்தா போல நீங்களும் என்ன பண்ணணும், அதை சமாளிச்சுக்கிட்டு நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும். ஓகேவா செல்லக்குட்டீஸ், இந்த ஒரு கருத்தோட நம்ம இன்னைக்கு பாடத்துக்குள்ள போகலாம். அடுத்து பாருங்க, மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி. மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான், நிறைய கண்டுபிடிச்சிருக்கான். அதுல மிக சிறந்தது எதுன்னு கேட்டீங்கன்னா மொழிதான். மொழிதான் வந்து ரெண்டு பேர் கூட இடையில வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னை கருத்தை வந்து பரிமாறிக்கிறதுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாம தலைமுறைகளை தாண்டியும் தாங்களுடைய கருத்துக்களை மத்தவங்களுக்கு சொல்றதுக்கும் வந்து மொழிதான் வந்து பயன்படுது. இந்த உலகத்துல வந்து 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்கு. ஒரு மொழி ரெண்டு மொழியில எத்தனை மொழிகள் இருக்கு? 6000க்கும் அதிகமான மொழிகள் வந்து இருக்கு. அப்படி 6000க்கும் அதிகமான மொழியில வந்து சில மொழிகள் மட்டுமே வந்து பேச்சு வடிவத்திலையும் எழுத்து வடிவத்திலையும் இருக்கு. சில மொழிகள் பாத்தீங்கன்னா வெறும் பேச மட்டும்தான் முடியும், அந்த மொழி மூலயமா எழுதி வைக்கிறதுக்கு எந்த எழுத்துக்களுமே இருக்காது. சில மொழிகள் பாத்தீங்கன்னா வெறும் எழுத்து வடிவத்துல மட்டும்தான் இருக்கும், பேச்சு வடிவத்துல இருக்காது. ஆனா ஒரு சில மொழிகள் மட்டும்தான் எழுத்து வடிவத்திலையும் இருக்கு, பேச்சு வடிவத்திலையும் இருக்கு. அந்த மொழிகள் வரிசையில தமிழ் மொழியும் ஒண்ணு. ஓகேவா? உலக மொழிகள் பலவற்றில வந்து இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழி வந்து அதுலயும் கொஞ்சம் மொழி தான் வந்து இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சிருக்கு. அப்படி மிக சிறந்த மொழியை வந்து செம்மொழின்னு சொல்றோம். அப்படி பாத்தீங்கன்னாலும் தமிழ் மொழி வந்து தனக்குள்ளே என்ன வளங்களை வச்சிருக்கு, இலக்கிய வளங்களையும் வச்சிருக்கு, இலக்கண வளங்களையும் வச்சிருக்கு. அப்ப தமிழ் மொழியும் வந்து செம்மொழி அப்படின்ற அங்கீகாரத்தை வந்து இந்த உலகத்துல வாங்கியிருக்கு. அப்படி செம்மொழியான தமிழ் மொழியை வந்து நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஓகேவா செல்லக்குட்டீஸ்? அடுத்து பாருங்க, தமிழ் இலக்கியங்கள் பலவும் இனிமையானவை. தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க ரொம்ப வந்து இனிமையா இருக்கும். ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகளை கற்ற கவிஞர் பாரதியார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியை ரொம்ப பெருமைப்படுத்தி தன்னோட கவிதைகள்ல வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து நிறைய மொழிகளை வந்து கற்றிருக்காங்க. சின்ன வயசுலயே வந்து எப்படியோ ஒரு 30-40 மொழிகளுக்கு மேல அவர் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட மொழிகள்ல வந்து தமிழ் மொழியை போல இனிதான மொழியை வந்து நான் எங்கேயுமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே மெய் மறந்து பாடி வச்சிருக்காரு. அடுத்து பாருங்க செல்லக்குட்டீஸ், மூத்த மொழி. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து தமிழ் மொழி தான் தன்னுடைய தாய் அப்படின்னு சொல்றாரு. அந்த தாய் வந்து என்னைக்கு பிறந்தாங்கன்னே சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப தொன்மையானவங்க அப்படின்னு சொல்றாங்க. தொன்மைனா என்னதுமா? பழமையானது. தொன்மைனா என்னது? பழமையானது. ஒரு உதாரணம் சொல்லியிருக்காங்க பாருங்க. சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சாலைகளே இல்லைன்னா, அதாவது ரோடே இல்லைன்னா ரோடோட ரூல்ஸ் எல்லாம் வந்து யார் எழுதியிருப்பா? எழுதியிருக்கவே மாட்டாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு, போக்குவரத்துக்கு சாலைகளை அமைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போகணும், சிக்னல் வந்தா நிக்கணும் அப்படின்ற விதிகள் வந்து உருவாகி இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இலக்கணங்கள் விதிகள் தோன்றி இருக்க வேண்டும். அதாவது இலக்கியங்கள் தோன்றிய பிறகுதான் வந்து இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம்ட்டு தமிழ்ல ஒரு நூல் இருக்கு. அந்த தொல்காப்பியம் தான் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான இலக்கண நூல். அப்ப அந்த பழமையான இலக்கண நூலுக்கு முன்னாடியே வந்து இலக்கியங்கள்லாம் நம்ம தமிழ் மொழியில வந்து நிறைய உருவாகி இருக்கு அப்படின்றத நம்ம எளிமையா வந்து புரிஞ்சுக்கலாம். அப்ப தொன்மையான மூத்த மொழி வந்து தமிழ் மொழி அப்படின்றதுக்கு இந்த தொல்காப்பிய நூலும் வந்து ஒரு உதாரணம். எதுக்கு உதாரணமா நம்ம சொல்றோம்? இலக்கியங்கள் தோன்றதுக்கு அப்புறம் தான் வந்து இலக்கணம் தோன்றி இருக்க முடியும். அப்படிப்பட்ட இலக்கிய நூலான தொல்காப்பியம் வந்து தோன்றதுக்கு முன்னாடியே வந்து இலக்கணங்கள் வந்து இலக்கியங்கள் வந்து தமிழ் மொழியில இருக்கு அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இங்க பாருங்க, ஓலை சுவடியும் இருக்கு. இந்த ஓலைச்சுவடியில பாருங்க தமிழ் எழுத்துக்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அடுத்தது எளிய மொழி. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. தமிழ் மொழி வந்து எப்படி எதுக்கெல்லாம் உகந்ததுன்னா பழக்கமானது, ஈஸியானது அப்படின்னு சொல்றாங்க. பேசுறதுக்கும் ஈஸியானது, படிக்கிறதுக்கும் ஈஸியானது, எழுதுறதுக்கும் ஈஸியானது.
உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். இதெல்லாம் நீங்க வந்து சின்ன கிளாஸ்லயே வந்து படிச்சிருப்பீங்க. உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இணைஞ்சு தோன்றது தான் வந்து என்ன எழுத்துக்கள்? உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இக்கு குட்டல் ஆ கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வாய்ப்பாடெல்லாம் நீங்க வந்து படிச்சிருப்பீங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஈஸியா வந்து தமிழ் மொழியை வந்து எழுதி படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, ஆ கூட்டல் மூ கூட்டல் து அமுது அப்படின்ட்டு எழுத்து கூட்டி நம்ம ஈஸியா வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழியை எழுதுறதும் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் தமிழ் மொழி எழுத்துக்கள் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆ, ஏ, ஔ, நா, மூணு சுழி நா, ஞா இதெல்லாம் வந்து வலம் பக்கமா வந்து எழுத ஆரம்பிப்போம். இடப்பக்க எழுத்துச்சுழிகள் வந்து டா, யா, ழா அப்படின்ற மாதிரி அதையும் வந்து நம்ம எழுதுறோம். ஆக நம்ம முறையான பயிற்சி செஞ்சா தமிழ் மொழியை எழுதுறதும் வந்து ரொம்ப ரொம்ப சுலபம். இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, தெரிந்து கொள்வோம்ன்ற பகுதியில வந்து சொல் தமிழ், தமிழ்நாடு, தமிழன். முதலில் ஆளப்படும் இலக்கியம் தொல்காப்பியம். மேற்கோள் தமிழன் கிளவியும் அதனோற்றற்றே அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்து பாத்தீங்கன்னா சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். சீர்மைன்னா என்னது? ஒழுங்குமுறையா இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழியின் பல வகை சீர்மைகளுள் அதன் சொற்பிறப்பு குறிப்பிடத்தக்கது. உயர்திணை, அக்ரிணை என இருவகை திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அக்ரிணை, அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை என்று பெயர் இட்டனர் நம் முன்னோர். எவ்வளவு சூப்பரா சொல்றாங்க பாருங்க. உயர்திணை அதுக்கு ஆப்போசிட் எதிர் சொன்னதுமா தாழ்திணை, உயர்வு தாழ்வு. அது இல்லாம அக்ரிணை அப்படின்ற ஒரு புது வார்த்தையை கொண்டு வந்து அதையும் வந்து மதிப்பு கூட்டலா வந்து நம்ம செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பாகற்காய் கசப்பு சுவை உடையது. அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்கல்ல, இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது தமிழ் மொழி. நான் ஏற்கனவே சொல்றது மாதிரிதான் நம்ம தமிழ் மொழியில வந்து நிறைய சொல் வளம் வந்து இருக்கு. வேற எந்த மொழியிலுமே வந்து ஒரு பொருளுக்கு என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒரு பேரை வச்சு அதை கூப்பிடுவாங்க. ஆனா நம்ம தமிழ் மொழியில மட்டும்தான் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு செய்கைக்கும் ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து அதற்கு பெயர் இருக்கு. மரபு சொற்கள் என்ற பாடப்பகுதியில் வந்து அதை பத்தி நம்ம விரிவா படிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து விலங்குகள் வந்து கத்துறதுக்கு, அதுக்கப்புறம் செடி கொடி வகைகளுடைய தோட்டத்துக்கு, அமைப்புக்கு, இடத்துடைய பெயருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து அவங்க அழகா அர்த்தத்தோட சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்தே தமிழ் மொழி வந்து எவ்வளோ ஒரு உயர்வான செறிவு மிக்க மொழி, செறிவுன்னு அடர்த்தி, அதிகமான சொல் வளம் கொண்ட மொழி அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா செல்லக்குட்டீஸ்?
உள்ள போடு.
அடுத்து பாருங்க செல்லக்குட்டீஸ், வளமை மொழி. தமிழ் வந்து வளமை மிக்க மொழி அப்படின்னு சொல்றோம், நம்ம தெரிஞ்சிருக்கோம் அது ஏற்கனவே. தொல்காப்பியம், நல்நூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது தமிழ் மொழி. 8 தொகை, 10 பாட்டு ஆகிய சங்ககால இலக்கியங்களை கொண்டது. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பல நிறைந்தது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களை
சொல்லு.
கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண வளம் நிறைந்தது தமிழ் மொழி. தமிழ் மொழி சொல் வளம் மிக்கது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு வாட்டி படிச்சாலே வந்து நம்மளுக்கு புரிஞ்சிரும். தமிழ் மொழி சொல் வளம் மிக்கது. ஒரு பொருளில் பல நிலைகளும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ் மொழியின் சிறப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு சொல்லிலேயே பல பொருட்கள் வந்து அதுல வந்து நிறைஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் மேம் நான் சொன்னது போலதான் எல்லா விஷயங்களுக்குமே வார்த்தைகள் வந்து இருக்கும். சான்றாக தோன்றுவது முதல் உதிர்வது வரை பூவின் 7 நிலைகளுக்கும் தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. பூ வந்து பூக்குது, காஞ்சி போது கொட்டிடுது. இதை வந்து 7 நிலையா பிரிச்சு அழகா சொல்லியிருக்காங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல், காஞ்சி போறதுக்கு பேரு. ஓகேவா? இதை விட ஒரு மேன்மையான மொழி எங்கேயாச்சும் இருக்க முடியுமா? நீங்களே பாருங்க. இப்பூவின் 7 நிலைகளுக்கும் தனித்தனியா பெயர் வச்சு சொல்லியிருக்காங்க. ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு. கிட்டத்தட்ட தமிழ்ல வந்து 42 ஓர் எழுத்து சொற்கள் வந்து இருக்கு. ஓகேவா? அதுல வந்து சில மட்டும் இங்க கொடுத்திருக்காங்க. ஒரு சொல் பல பொருளை குறித்து வருவதும் ஒன்று. சான்றாக மா என்னும் ஒரு சொல் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருட்களை தருகிறது அப்படின்னு சொல்றாங்க. வெறும் மான்றது ஒரே ஒரு எழுத்து, அதுக்கே எத்தனை விதமா பொருள் இருக்கு பாருங்க. அதாவது அந்த மா வந்து எந்த இடத்துல சொல்லப்படுதோ அதற்கு ஏற்றாற் போல இந்த பொருள்கள் வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப படிச்ச அறிவாளிகளுக்கு வந்து எவ்வளவு மதிப்பு கொடுத்திருக்காங்கன்றதை நம்ம இதன் மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வளர்மொழி. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் ஒன்று.
இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து முத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இயல் தமிழ் என்னத்தை சொல்லுதான்? எண்ணத்தை வந்து வெளிப்படுத்துதான். இசைத்தமிழ் என்ன பண்ணுது? உள்ளத்தை மகிழ்விக்குது. நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். நான் மேம் எப்பயுமே சொல்ற மாதிரி தான், தமிழ் மொழியை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில எப்படி நல்லபடியா நடந்துக்கலான்றத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் போன்றன தமிழ் கவிதை வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை போன்ற உரைநடை வடிவங்கள். தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து பாடத்தோடைய முதல்லயே நம்ம பார்த்தோம். தமிழ் மொழி வந்து காலத்திற்கேற்ப தன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கு. அந்த காலத்துல இருந்த மாதிரியே இலக்கிய இலக்கணங்களை இப்ப யாராச்சும் எழுதுறாங்கன்னா அது யாருக்குமே புரியாது. அதனால அறிவியல் தமிழா கணினி தமிழா தன்னை உருமாற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, புதுமை தமிழ். இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகி வருகின்றன. இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தெடுபொறி, செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். சமூக ஊடகங்களான செய்தித்தாள், தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாகவும் விளங்குகிறது தமிழ் மொழி. அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கில் உருவாக்கப்பட்டவையாக உள்ளன. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அறிவியல் தொழில்நுட்பத்துக்கு ஏத்த மாதிரி தமிழ் மொழி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் எண் அறிவோம், சாரி, தமிழ் எண்களை அறிவோம். 1 அப்படின்னா கா, 2ன்னா உ, அந்த மாதிரி 1ல இருந்து 10 வரைக்குமே வந்து தமிழ் எழுத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம ஒரு வாட்டி படிச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தமிழ் மொழி கணினி, இணையம் போன்றவற்றில் பயன்படத்தக்க வகையில் திகழ்கிறது. மூத்த மொழியான தமிழ் புது மொழியாகவும் திகழ்கிறது. இத்தகு சிறப்பு மிக்க மொழியை கற்பது நமக்கு பெருமை அல்லவா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தமிழ் மொழி வந்து ரொம்ப ரொம்ப மூத்த மொழி, செம்மொழி, அப்புறம் நம்ம கணினிக்கு ஏத்த மொழியாகவும் இருக்கு. அப்படிப்பட்ட தமிழ் மொழியை நம்ம கத்துக்கிறது வந்து நம்மளுக்கு பெருமை தானே அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா நம்மளுக்கு தமிழ் மொழியை கத்துக்கிறது பெருமை தான். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? அடுத்து பாருங்க, இங்க ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு எல்லாமே வந்து ஆதாரமா நூல்களையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சொல் அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. வரிசை எண் பார்த்தீங்கன்னா 1ல இருந்து 20 வரைக்கும் 20 சொற்களை கொடுத்துருக்காங்க. இதற்கு மேற்படவும் வந்து இருக்கும் கண்டிப்பா. உதாரணமா பாருங்க, வேளாண்மை, உழவர், பாம்பு, வெள்ளம், முதலை, கோடை, உலகம், மருந்து, ஊர், அன்பு, உயிர், மகிழ்ச்சி, மீன், புகழ், அரசு, செய், சொல், சாரி செல், பார், ஒளி, முடி அப்படின்னு சொல்லிட்டு 20 சொற்களை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 20 சொற்களுமே வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே நம்ம தமிழ் மக்களால பேசப்பட்டு வந்திருக்க சொல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொற்கள்ல எந்தெந்த நூல்ல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா செல்லக்குட்டி, இந்த பாடத்தை நல்லா நீங்க கவனிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து இதற்கான கேள்வி பதில்களை வந்து பார்க்கலாம்.